Hi friends and family, welcome to A K family. So இன்றைக்கி என்ன Video ன்னா ஒரு சூப்பரான Snacks ரெசிபி தான். ஸோ மிளகு காரசேவ் தான் வந்து செய்ய போகிறேன். ஸோ இது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்டாக நமக்கு கடையில் வாங்கும்போது ஒரு டேஸ்ட் கிடைக்கும் இல்லையா? ஸோ அதே டேஸ்ட்டு எக்ஸாக்டாக கிடைக்கும். ஸோ அதை எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து Video பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸி ஜாரில் ஒரு கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கிறேன். ஸோ அது வந்து கணக்கு சொல்ல முடியல. ஸோ மிளகு சேர்த்து அதை கொரகொரப்பாக அரைச்சிக்கிறேன். ரொம்ப பவுட்ரு பண்ண வேண்டாம். ஸோ கொரகொரப்பாக அரைச்சி அதை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு இப்போ ஒரு அஞ்சாறு வரமிளகாய் வந்து ஃபஸ்ட்டு அதை வந்து பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஏழு எட்டு பூண்டு பல் அதோடு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். ஸோ அதை வந்து ட்ரையாக அரைக்க வேண்டிய அவசியம் இல்லை, தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். நம்ம எப்படியும் மாவு வந்து தண்ணி ஊற்றி தான் மிக்ஸ் பண்ண போகிறோம் இல்லையா? ஸோ அதனால் வந்து தண்ணி விட்டு அந்த மெ வரமிளகாய் அண்ட் அஞ்சு ஏழு எட்டு பூண்டு பல் எல்லாத்தையும் வந்து அரைச்சி அதோட சேர்த்துக்கிறேன். அந்த மிளகுத்தூளோட சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து மிளகுத்தூள் வந்து நம்ம பவுட்ரு சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இதில் வந்து பட்டர் நான் ஆட் பண்ணிக்கிறேன். யூஸ்வலாக வந்து ஆயில் சேர்த்துக்குவாங்க அதில், சூடான ஆயில். நான் அதுக்கு பதிலாக நான் பட்டர் சேர்த்துக்கிறேன். ஸோ பட்டர் சேர்த்தோம் அப்படின்னாலும் நமக்கு அந்த பொரபொரப்பாக இருக்கும், மாவு வந்து சாஃப்ட்னஸ் கொடுத்து நல்லா பொரபொரப்பாக இருக்கும். ஸோ அதோடய இது நான் மெயினாக வந்து குழந்தைங்களுக்கு தான் செய்கிறேன் இல்லையா? ஸோ அதனால் பட்டரை வந்து போட்டு செய்கிறேன். ஸோ இப்போ தேவையான அளவு வந்து பட்டரை எடுத்துக்கிட்டேன். இப்போ அதோட கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஸோ அந்த ஃப்ளேவர்ஸ்லாம் வந்து நல்லாயிருக்கும். இது அப்படியே இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே அப்படியே சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் எக்ஸாக்டாக நமக்கு வந்து அந்த ஒரு கடையில் வாங்கி சாப்பிட்ற அந்த காரசேவ் டேஸ்ட்டு வந்து அப்படியே கிடைக்கும். ஸோ இப்போ இதில் வந்து மாவு, கடலை மாவு வந்து நான் மூணு கப் எடுத்துருக்கிறேன். மூணு கப் கடலை மாவுக்கு நம்ம எப்பொழுதும் கடலை மாவு எந்த அளவு எடுக்கிறோமோ அதில் பாதி அளவு வந்து அரிசி மாவு எடுத்துக்கணும். இப்போ நான் மூணு கப்பு வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு ஒன்றரை கப்பு வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாமே அரிசி மாவு வந்து ரெடிமேட் அரிசி மாவு இருக்குது இல்லையா? ஸோ அதுதான் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ தேவையான அளவு வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாவுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஸோ நான் வந்து கண்ணளவு தான். ஸோ இதில் வந்து சால்ட்டெல்லாம் எவ்வளோ அளவுன்னு சொல்ல முடியாது. ஸோ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி பிசைகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த மிளகு மிளகா சேர்த்துருக்கிறது ப்ளஸ் உப்பு எல்லாமே வந்து எல்லா மாவுலேயும் வந்து ஈவனாக வந்து கலந்து வரும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சோம் அப்படின்னு சொன்னால் உப்பு வந்து அப்படியே ஒரு இடத்துல அதிகமாக ஒரு இடத்துல கம்மியாக இருக்கிறத வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து அதில் நம்ம தண்ணி சேர்த்து பிசைய ஆரம்பிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து நல்லா கையால் வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஸோ தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்து நான் பிசைஞ்சுக்கிறேன். ஸோ மொத்தமாக போட் ஊற்றணும் அப்படின்னு சொன்னால் சம்டைம்ஸ் வந்து அதிகமாக போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் மாவு சேர்க்குற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு முறுக்கு மாவுக்கு நம்ம பிசைவோம் இல்லையா, ஸோ அதை விட அந்த பதத்துக்கு நான் இப்போ நான் வந்து எப்படின்னா நான் கையால் தேய்க்கிறது கிடையாது, நான் வந்து முறுக்கு கட்டையில் தான் வந்து புழிஞ்சு விட போகிறேன். ஸோ அதனால் அந்த முறுக்கு மாவு கன்சிஸ்டன்சிக்கு கொஞ்சம் தம் இலகுவாக நம்ம பிசைஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு புழியறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் அதே மாதிரி பிசைஞ்சு எடுத்துகிட்டு இப்போ முறுக்கு கட்டையில் வந்து மாவு ஃபில் பண்ணிட்டேன். ஸோ இப்போ இது சைடில் வந்து நான் அந்த மாவு பிசைய ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்து அடுப்பில் வந்து எண்ணெயை வந்து காய வச்சுட்டேன். ஸோ அது காஞ்சு வர்றதுக்கும் எண்ணெய் காயறதுக்கும் நான் மாவெல்லாம் பிசைஞ்சு ரெடி பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும் டைமு. ஸோ இப்போ வந்து முறுக்கு கட்டையில் வந்து மாவை ஃபில் பண்ணிவிட்டு எண்ணெயும் காஞ்சிருச்சு. ஸோ இதை வந்து அப்படியே நான் முறுக்கு புழியிற மாதிரி அப்படியே ஒரு ஒரு கட்டை முறுக்கு மாவு அப்படியே ஒரே இதில் புழிஞ்சு விட்டுருவேன். ஸோ கரெக்டாக இருக்கும். ஏன்னா ரொம்ப அதிகமாகவும் புழிஞ்சு விட்டோம் அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப வேகிறதுக்கு டைம் எடுக்கும். ஸோ ஒரு கட்டமாகவும் அப்படியே புழிஞ்சு விட்டோம் அப்படின்னு சொன்னால் சுற்றி, ஸோ இது குயிக்காகவும் வெந்து வந்துடும் நமக்கு. நம்ம அடுத்தடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பேட்ச் போட்டு எடுத்துக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து ஃபுல்லாக அப்படியே புழிஞ்சு நல்லா வேகட்டும். ஒரு ச ஃபஸ்ட்டு எப்போதுமே வந்து ஆயிலில் ஃபஸ்ட்டு ஈடு வந்து கொஞ்சம் டைம் எடுத்து வேகும். எண்ணெய் வந்து அந்தளவுக்கு பதமாக இருக்காது. ஸோ அதனால் கொஞ்சம் டைம் எடுத்து வேகும். ஸோ அதனால் ஃபுல்லாக நல்லா ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் நான் இன்னொரு சைடு திருப்பி விட போகிறோம். ஸோ அதனால் இந்த பபுள்ஸ் எல்லாம் ஆல்மோஸ்ட் அடங்கினதுக்கு அப்புறம் தான் வந்து அடுத்த சைடு வந்து நம்ம திருப்பி விடணும். அப்போ தான் வந்து அடியில் உள்ளது நல்லா வெந்திருக்கும். ஸோ இப்போ நல்லா வெந்து பபுள்ஸ்லாம் ஓரளவு அடங்கிருச்சு இல்லையா? ஸோ இப்போ வந்து அடுத்த சைடு திருப்பி போட்டோம் அப்படின்னு சொன்னால் இப்போ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து இந்த சைடும் வெந்துடும். ரொம்ப குயிக்காக ரெடி ஆகிடும். ஸோ இப்போ சூப்பராக வந்து அந்த கலர் எல்லாமே இவ்வளோ சூப்பராக இருக்குது இல்லையா? ஸோ குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. அதுவும் என் ரெண்டு வயசு பையன்லாம் இதை வந்து விடவே இல்லை. ஆக்சுவலாக என்ன குயிக்காக முடிஞ்சிருது வீட்டில். ஸோ ரொம்ப டைம் எடுத்து நம்ம செஞ்சோம் அப்படின்னாலும் குயிக்காக முடிஞ்சிருது, ரொம்ப நாள் வச்சு செய்ய முடிய மாட்டேங்குது. ஸோ சூப்பராக எப்படி ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்க இல்லையா? ஸோ இதை அப்படியே வந்து இப்போ நொறுக்கி நம்ம குட்டி குட்டியாக நொறுக்கி விட்டுக்க வேண்டியது தான். நொறுக்கி விட்டு அதுக்கப்புறம் ஒரு பாட்டிலில் அட எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டோம்னா ரியல்லி அந்த கடை டேஸ்ட்டு எல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாருமே அப்படி தான் சொன்னாங்க, நல்லா இருக்குது டேஸ்ட்டு, பிள்ளைங்க எல்லாருமே நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஆட் பண்ண எல்லா இன்க்ரீடியன்ட்ஸும் அப்படியே ஆட் பண்ணி பாருங்கள். பட்டருக்கு பதிலாக வேணால் நம்ம சூடான எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஸோ சூப்பராக இருக்குது, ஸோ டேஸ்ட்டு நல்லா இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி நீங்களும் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ Video பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். So thanks for வாட்சிங், keep supporting. Thank you, bye bye.